கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா அனுகூலமான துணை. தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும் நாம் பயப்படோம். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று முதல் மூன்று வரை. நாம் தேவனுடைய சமூகத்தில் ஜீவிக்கும் போது மூன்று மேன்மையான ஆசீர்வாதங்களை உடையவர்களாயிருக்கிறோம். கர்த்தர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம். நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். நீதிமொழிகள் பதினெட்டு பத்து. பழைய ஏற்பாட்டு காலத்தில் அடைக்கல பட்டணங்கள் என்று அழைக்கப்பட்ட சில பட்டணங்கள் இருந்தன. அவ்வடைக்கல பட்டணங்கள் கிறிஸ்துவை குறிக்கின்றன. ஏனெனில் நாம் ஆபத்தில் இருக்கும் போதெல்லாம் அவரிடம் ஓடி செல்லலாம். கர்த்தர் நமது பலனாயிருக்கிறார். நமது சோதனைகளிலும் கஷ்டங்களிலும் நாம் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் சரீர பிரகாரமாகவும் மிகவும் பலவீனராக கூடும். ஆனால் நாம் தேவ சமூகத்தில் ஜீவிப்போமாகில் தேவன் தாமே நமக்கு பலன் தந்து நம்மை அவற்றிலிருந்து வெற்றியுடன் வெளியே வர செய்வார். ஆபத்து காலத்தில் நம் தேவன் நமக்கு அனுகூலமான துணையாயிருப்பார். ஒருவேளை உடனடியாக நாம் ஆபத்தை விட்டு வெளியே வராவிட்டாலும் அந்த ஆபத்தில் இருக்கையிலேயே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆகியோரை போல நாம் அவரது பரிசுத்தமான பிரசன்னத்தை உணர்வோம். அவர்கள் எரிகிற அக்கினி சூளையிலே எரியப்பட்டிருந்த போதிலும் நான்காவது ஒரு நபர் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையானவர் அவர் அவர்களுடனே கூட இருந்த நான்காவது இந்த நபர், அதாவது தேவ புத்திரனுக்கு ஒப்பானவர் நிமித்தமாக அவர்களுக்கு அறவே எவ்வித சேதமும் உண்டாகவில்லை. அந்த சூளை ஏழு மடங்கு சூடாக்கப்பட்டிருந்த போதிலும் அவர்களது தலைமயிரில் ஒன்றாயினும் கருகவில்லை. எனவே நாம் தேவ பிரசன்னத்தில் ஜீவிப்போமாயின் பூமி நிலை பெயர்ந்தாலும் கூட நாம் எதை குறித்தும் சற்றும் பயப்பட வேண்டியதிராது. பூமி நிலை பெயர்தல் என்பது நமது பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் நீக்கப்படுதலை குறிக்கிறது. நாம் ஒருவேளை நமது செல்வம், ஆரோக்கியம், பெயர், புகழ், ஏன் நமது குடும்பத்தின் அங்கத்தினர்களையும் கூட இழக்க நேரிடலாம். யோபு தன் பத்து பிள்ளைகளையும் தனக்கு உண்டான யாவற்றையும் ஒரே நாளில் இழந்து போகவில்லையா?
ஆனால் இவை ஒன்றும் நம் மன அமைதியை குலைக்க முடியாது. ஏனெனில் ஆபத்து காலத்தில் தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆப அனுகூலமான துணையுமாயிருப்பார். ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா.